இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மனைவியை நண்பர்களுக்கு விருந்தாக்க முயன்ற காதல் மன்னன் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து பதினேழு வயது சிறுமியும் தற்போது மீட்கப்பட்டுள்ளார். சென்னை கொளத்தூர் வெங்கடேஸ்வரா நகரில் வசித்து வந்த இளம்பெண் ஒருவருக்கும் பாரதி நகர் ஏபிசி காலனியை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதான லவ்லி கணேஷ் என்பவருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் முகநூலில் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாகவும் மாறியது. இந்த நிலைமையில்தான் இரண்டு பேரும் திருமணம் செய்ய முடிவு செய்தனர். கடந்த மாதம் ஐந்தாம் தேதி ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் கணேஷ் இளம்பெண்ணினுடைய கழுத்தில் தாலியை கட்டி குடும்பம் நடத்த தொடங்கியிருக்கிறார். இதற்கிடையில் மகளை காணாத பெற்றோர் பல்வேறு இடங்களில் தேடி பார்த்திருக்கிறார்கள். எங்கே தேடியும் கண்டுபிடிக்க முடியாததால் வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தேடி வந்தனர். இதனை அறிந்த அவர்கள் வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். அப்போது கணேஷ் என்பவரை தான் திருமணம் செய்து கொண்டு தனியாக வசித்து வருகிறேன் என்றும் அவருடன் வாழப்போகிறேன் என்றும் மகள் கூறியுள்ளார். இதனை அடுத்து ராஜாஜி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாடகை வீட்டில் குடிபெயர்ந்தனர். அதன் பிறகு காதல் மனைவி என்றும் பார்க்காமல் கணேஷ் மிகவும் வக்கரமாக நடந்து கொண்டு செக்ஸ் தொல்லை கொடுத்துள்ளார். பதினேழு வயது இளம்பெண் ஒருவரை வீட்டுக்கு அழைத்து வந்து மனைவியின் கண் எதிரிலேயே உல்லாசமாக இருந்துள்ளார். தன்னுடைய நண்பர்களையும் வீட்டுக்கு அழைத்து சென்று மனைவிக்கு கூட்டு பாலியல் தொல்லையும் கொடுத்துள்ளார். கணவருடைய செக்ஸ் தொல்லை எல்லை மீறி போனதால் அவருடைய பிடியிலிருந்து தப்பி வில்லிவாக்கம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் காதல் கணவனான கணேஷ் மீது இளம்பெண் பரபரப்பான புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்துள்ளார். என்னுடைய பெற்றோரின் சம்மதமின்றி திருமணம் செய்து கொண்டேன். நான் அணிந்திருந்த ஒன்றரை சவரன் செயின், அரை சவரன் மோதிரத்தை அடகு வைத்து முன்பணம் செலுத்தி கடந்த இருபத்தி மூணாம் தேதி அன்று வில்லிவாக்கம் ராஜேஷ் நகரில் வாடகைக்கு குடியேறினோம். அன்று இரவே எனக்கு துணையாகவும் வீட்டு வேலைக்கு உதவி செய்வதற்காகவும் என்று கூறி அயனாவரம் மங்களபுரம் பகுதியில் வசித்து வரும் பதினேழு வயது பெண்ணை தோழி என்று எனக்கு அறிமுகப்படுத்தி அவரையும் அதே வீட்டில் தங்க வைத்தார். ஓரிரு நாட்களிலேயே எனக்கு அவர்கள் இரண்டு பேரும் நடந்து கொண்ட விதத்தை கண்டு சந்தேகம் ஏற்பட்டு நான் என்னுடைய கணவனிடம் இது பற்றி கேட்டபோது எங்கள் ரெண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி அவர் என்னை அடித்து உதைத்தார். ஆபாச வார்த்தைகளால் திட்டியும் என்னை இது சம்பந்தமாக இனிமேல் எதுவும் கேட்கக்கூடாது என்றும் அப்படி மீறி கேட்டால் கொலை செய்து விடுவேன் என்றும் மிரட்டி வீட்டில் இருந்த அறைக்குள் என்னை வைத்து பூட்டி சென்றார். என்னுடைய இரு கைகளை கட்டியும் வாயை துணியால் அடைத்தும் பல தடவை செக்ஸ் சித்திரவதை செய்தார். இந்த சம்பவத்தால் எனக்கு உடல் ரீதியாகவும் பாதிப்பும் காயமும் ஏற்பட்டது. ஆகவே நான் என்னுடைய வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று கதறி அழுதேன். அப்போது என்னிடம் சமாதானம் பேசுவது போல ஆசை வார்த்தை கூறி என்னை மது அருந்த கூறி வற்புறுத்தினார். அவருடைய வற்புறுத்தலின் பேரில் நான் மது அருந்திய பிறகு அவருடன் இருந்த பெண்ணும் என்னிடம் தவறான முறையில் பாலியல் தொல்லை கொடுத்தார்.
என்னுடைய கணவர் அவருடைய போனில் வீடியோ எடுத்து அதை அவருடைய நண்பர்களுக்கும் அனுப்பி வைத்தார். என்னுடைய கணவருடைய நண்பர்கள் என்று சொல்லி நான்கு பேரை வீட்டுக்கு வரவழைத்து என்னிடம் கூட்டு பாலியலில் ஈடுபடும்படி கட்டாயப்படுத்தினார். ஆனால் நான் கத்தி கூச்சலிட்டு அழுத காரணத்தால் அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டார்கள். அவர்கள் சென்ற சிறிது நேரத்திலேயே என்னுடைய கணவர் என்னை நிர்வாணப்படுத்தி கைகளை கட்டி போட்டு வாயை துணியால் மூடி கடுமையாக சித்திரவதை செய்தார். நீ என்னுடைய பதினோராவது மனைவி என்றும், அது மட்டும் இல்லாமல் என்னை படம் பிடித்தது போல பல கல்யாணமான பெண்களின் அந்தரங்க வீடியோவை என்னிடம் காட்டி எனக்கு மன ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தினார். என்னுடைய வீட்டின் உரிமையாளரிடம் இது பற்றி நான் கூறியதால் அவருடைய உதவியுடன் நான் அங்கிருந்து தப்பித்து என்னுடைய பெற்றோர் வீட்டுக்கு சென்று நடந்ததையெல்லாம் கூறினேன். என்னுடைய கணவன் மற்றும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அனைத்து நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன் என்று அந்த புகார் மனுவில் அந்த பெண் கூறியிருந்தார். இதனையடுத்து கணேஷ் கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணை நடந்து வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.